வணக்கம். நம்ம யூடியூபர் irfan அவரோட ஓன் மேக்கிங்கான இஃப்தார் பாக்ஸை சேல்ஸுக்கு கொண்டு வந்திருந்தாரு. ஸோ நோன்பு திறக்க என்ன தேவையோ அது மட்டும் கஸ்டமைஸ் பண்ணி ஒரு பாக்ஸை சேல் பண்ணலாம்னு சொல்லி யூடியூப்ல போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கேற்ற ப்ரிப்பரேஷன்லாம் ஓடி டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. மார்ச் 22 ஈவினிங் 5 PMக்கு அண்ணா நகர்ல ஒரு பள்ளி வாசலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு பிரியாணி ஷாப் வெளியில இந்த irfan இஃப்தார் பாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணுன்னு சொல்லியிருந்தாரு. நாங்களும் எங்க டீமும் போயிருந்தோம். எப்பா எவ்வளோ கூட்டம்ன்றீங்க. நாங்க போகும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் ஏற ஆரம்பிச்சது. அப்புறம் irfanோடைய மாமா முன்னாடியே வந்து விஷுவல்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாரு. ஸோ டைம் ஒரு 5 PM சொல்லியிருந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல. எக்கச்சக்கமான கூட்டம். பள்ளிவாசல்ல இருந்து கொஞ்சம் பேர், irfanோடைய ஃபாலோவர்ஸ் ஆன ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, பேரண்ட்ஸ், கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ irfan வரதுக்கு முன்னாடி பப்ளிக்ஸ்லாம் ஒரு கியூல நின்று நல்லா ஆர்கனைஸ்டாவே இருந்தாங்க. சரி ஓகேடா, நம்மளும் முன்னாடியே வந்துட்டோம், நம்மளுக்கும் அந்த இஃப்தார் பாக்ஸ் கிடைக்கும், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு நினைச்சோம். மெயினான ட்விஸ்டே இங்க தான். irfan வந்த உடனே எல்லா கூட்டமும் அலமோதி கடை கிட்ட போயிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஏர்ஜ் இருக்கும், irfanஐ போய் பார்க்கலாம், irfan பாக்ஸ்ல என்ன வச்சிருக்காங்கன்னு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு. பட் ஆனா அந்த கியூல ஆர்கனைஸ்டா வந்த நம்ம கடைசி வரைக்கும் அந்த கியூவே ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா வந்த எல்லாருக்கும் ப்ராப்பரா இஃப்தார் பாக்ஸ் கிடைச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். கூட்டத்துல அடிச்சு புடிச்சு வாங்குறத பார்த்துட்டு இஃப்தார் பாக்ஸ் வாங்குற ஒரு ஆசையே எங்களுக்கு போயிடுச்சுன்னே சொல்லலாம். அங்க 20-30 பேர் இருக்கும்போதே கியூல நின்று irfan வந்தவொடனே அந்த கியூலாம் கலைஞ்சு மொத்தமா சேர்ந்து எல்லாரும் கும்பல் சேரும் போது முதல்ல வந்தவனுக்கு முன்னுரிமை இல்லாத மாதிரி இருந்துச்சு. irfan கிட்ட இருந்து செம்ம இனிஷியேட்டிவ் இது. ஸோ யாரு மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் ஆர்கனைஸ்டா இருந்தா செம்மையா இருக்கும்.